மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். அக்டோபரில் நீங்கள் ஆரோக்கிய நன்மைகளை பெறுவீர்கள். ஆனால் உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனக்குறைவாக இருப்பீர்கள் மற்றும் இந்த சூழ்நிலை உங்களை நோய்வாய்ப்படுத்தும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை காணலாம். மேலும் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய வேலை கிடைக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருந்தால் நீங்கள் இடமாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரம் செய்பவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும். இது வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். இந்த மாதம் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே உங்கள் பக்கத்திலிருந்து எந்த தவறும் செய்யாதீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மன அழுத்தம் குறையும். ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மாதம் நல்ல வெற்றியை பெறலாம். இந்த மாதம் நிதி விஷயங்களில் நடுவாக இருக்கும். நூர் பரிகாரம்: மகாராஜ் தஷ்ரத் எழுதிய நீல் சனி ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும்.